ஏ அட்லு, ஹாய் பட்லு.
ஆஹா, இவனுங்களா வந்துட்டானுங்களா? ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் தினமும் 1 மணிக்கு அட்லு பட்லு காமெடியை இந்த நியூ வைப்ஸ் அண்ட் காமெடி சேனலில் பார்க்கலாம்.
ஆமா அட்லு, நாம வந்த முதல் நாள் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு போலாமா? ஆமா, உன்னோட பேக்ல என்ன இருக்கு? என்னோட பேக்லயா? என்னோட முதுகு இருக்கு.
ஆரம்பிச்சிட்டாங்கப்பா இவங்க லொட்டியை. நீங்கள் தினமும் 1 மணிக்கு இவங்க லொட்டியை நியூ வைப்ஸ் அண்ட் காமெடி சேனலில் பார்க்கலாம்.
அட்லு பட்லுவின் அசால்ட் காமெடி. அதை கண்டு கழியுங்கப்பா, ரிலாக்ஸாக இருங்க. உங்களுக்கு போர் அடிக்காம ஜோரா பார்த்துக்குறோம். சரி, நான் ஒன்று கேட்குறேன், சொல்லுடா. ஒரு காயை சுத்தி பார்க்கலாம், அது எந்த காய்? எல்லா காயும் தானடா சுத்தி பார்க்கலாம். ஊறுகாய். ஆமா, புளி எந்த காய் சொன்ன கொண்டாடும்? புளியங்காயத்தான். அதிக லைக்ஸ் வாங்குற காய் எது? பா லை கா, வாழைக்கா.
ஆஹா, இவங்கள விட்டா போதை ஏத்துற காய் எதுன்னு கேட்டு பீர்க்கங்கான்னு சொல்லுவானுங்க போலவே.
வந்துட்டேன் பாரு. பூவும் கிழமையும் சேர்ந்த காய் எது? ம்ஹும், தெரியலடா. பூசணிக்கா. இப்ப இங்க பாரு, ஒரு காய் எப்போதும் மரியாதையா கூப்பிடுவோம். மரியாதையாவா? அப்படின்னா என்னடா? அவரைக்கா. பாப்போம், ரொம்ப கோவமா இருக்க காய் எது? ம்ஹும், தக்காளி. தக்காளி சமாதானப்படுத்த முடியாத காய் எது? கோவக்கா. Yes, correct.
அடே கிளம்பலாம். இந்த வெஜிடபிள்ஸ் காமெடியை நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கோங்க.